ஹலோ கைஸ், நான் வந்து இப்போது கோயம்புத்தூரில் உள்ள சிவராத்திரி கொண்டாட்டம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மரு போகிற வழியில் வந்து மருதமலை கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பிளானு. ஸோ ஃபுல் வீடியோவை பார்த்து முருகனோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இந்த மருதமலை போகிற வழியில் வந்து நிறைய அந்த ரோடோட அழகும் நல்லா இருந்ததுங்க. அந்த பசுமையான இந்த மரங்களுக்கு இடையே வந்து நான் ட்ராவல் பண்ணது வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது பெரிய ஆலமரமாக இருந்தது போல இருக்குது.
ஃபைனலாக போகிற வழியில் வந்து மார்னிங் டிஃபன்.
அதனால் முடிச்சுட்டு காலையில் வந்து மருதமலையை ரீச் பண்ணிட்டேங்க நான். இப்போ பாருங்கள், நீங்கள் இதை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியூவர்ஸ், இப்போ வந்து இந்த இது மருதமலை கோயிலில் வந்து ஃபஸ்ட்டு ஏறினோடனே ஒரு சின்ன கோயில் மாதிரியே தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக அதில் ஏறினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மூலஸ்தானம், இந்த இடத்துல தான் மூலஸ்தானம். மூலஸ்தானத்தில் வந்து ஃபஸ்ட்டு அதை சாமி கும்பிட்டு என்ன பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அங்கே இன்னொரு கோயில் பக்கத்தில் வந்து அந்த முருகனுக்காக இது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோயில் வந்து கொஞ்சம் சுத்தப்படுத்தி நல்லா மறுபடியும் கொஞ்சம் ஏதோ பில்டிங் ஒர்க் வந்து நடந்துகிட்ருக்கு அங்கங்கே. சரி அப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு இதாக போயிட்டு கரெக்டான ஒரு அரேஞ்ச்மெண்ட்டு. நம்ம காலையிலே போனதுனால கூட்டம் கம்மியாக இருந்தது. நான் கூட்டம் கம்மியாக இருந்ததுன்னா பொது தரிசனம் நார்மலாகவே இருந்துச்சு, எல்லோரும் போயிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த பேரிகார்ட்லாம் இப்போ வச்சுருக்காங்க பாருங்கள்.
பிரீத்தி நார்மலே இதுதானா?
நான் அதுக்கு அப்புறம் வந்து சரி அங்கே போய் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பொறுமையாகவே அழகாக ரிலாக்ஸாக நடந்து போனேன் நான். சரி, இன்னொரு விஷயம் என்னென்னா, அது ரொம்ப மார்னிங் அப்படிங்க காலையிலே அப்படிங்கிறதுனால நான் கிளம்பி போயிட்டேன். வரிசலாக போயிட்டுருந்தேன் நான். போனது வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து க்யூவில் அப்பப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட்டு உடனே உடனே வந்து மூவ் ஆகிட்டு தான் இருந்துச்சு.
ஸோ சாமி தரிசனம் முடிச்சுட்டு அழகாக அவ் அவ்வளோ அற்புதமாக வந்து அந்த ஜோடிப்பு அது வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. அந்த முருகன் ஜோடிப்பை பார்த்து பார்த்துட்டு நான் வெளியில் வந்தேன். நான் வெளியே வந்து சுற்றி மலை அந்த இது பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து கோயிலோட அடுத்த தம்மன் சன்ன சன்னதிக்கு அப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு வந்து எடைக்கு எடையை வந்து பார்த்திங்கன்னா அந்த காசு வச்சு தராசில் வச்சுருந்தாங்க. அதில் ஒரு கொண்டாட்டமாக அவங்க ஃபேமிலிக்குள்ளார சொந்தக்காரங்க வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இடத்த வந்து வெயிலும் ஜாஸ்தியானது. ஸோ அந்த வெயிலும் ஜாஸ்தியாக வர வர நான் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் குயிக்காக கிளம்பணுமே அப்படி சொல்லிட்டு நான் அங்கேயே கொஞ்சம் சில இடத்த நான் வந்து ஷூட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு டைம் நேரம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா பக்தர்களின் கூட்டம் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சதுங்க. ரெண்டாவது இப்போ இங்கேருந்து போகும்போது மலைக்கு வச்சு ஏறும்போது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி வந்து லாஸ்ட்டு பெண்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக இருந்தது டேர்ன் பண்ணுறதுக்கு. போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே டக்குன்னு வி ஷேப்பில் வளையிற மாதிரி இருக்கும். ஸோ யாராச்சும் வந்து பா வெளியே ட்ராவல் இந்த கோயிலுக்கு போகும்போது அந்த கடைசி கோயிலுக்கு ஏறும்போது கடைசி வளைவில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக டேர்ன் பண்ணுங்கள், அது கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ இது வேறு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுற்றி மலையும் காடுகளாகவும் இருந்தது. நாங்கள் அந்த கோயிலுக்கு இது கோயம்புத்தூர் இது சிவராத்திரி முடிச்சுட்டு அன்றைக்கி மறுநாள் காலையில் இங்கே வர்றதுக்கு கரெக்டாக இருந்தது. அது வெள்ளையங்கிரி மலை அடிவாரத்தில் தான் அந்த இது இருந்தது. சுற்றி இந்த மலையும் இருந்தது, மருதமலையும் இருந்துச்சு. இந்த மலைக்கு மேலே இருந்ததுன்னா மருந்துக்கு உகந்தான ஒரு மலை அப்படிங்கிறதும் இதுக்கான பெயர் இருக்குது. ஸோ போயிட்டு அந்த ரிட்டன் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோபுர வாசல் வழியாக தான் நான் வ கீழே இறங்கி வந்தேன் நான். ஸோ நேரம் ஆக ஆக வெயிலோட தாக்கம் அதிகமாகிடுச்சு. எனக்கு கோயிலுக்கு போகிறதுனால செப்பல் வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அப்படியே எனக்கு ரோட்டில் நடந்து வர்றதுனால கால் சூடு தாங்கலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சமாளிச்சுட்டு நான் வெளில வந்துட்டேன். நான் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்துடாதீங்க.